ஹே காய்ஸ், நீங்கள் பார்த்துட்ருக்கிறது TRP Buzz Tamil. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வீக் ஃபார்ட்டி சிக்ஸ்க்கான டாப் டுவெண்ட்டி ஃபைவ் சீரியல்ஸோட அர்பன் ப்ளஸ் ரூரல் ரேட்டிங்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் விஜய் டிவி சீரியல்ஸ் நல்ல ரேட்டிங்ஸ் இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. அண்ட் ஆல்சோ சன் டிவி கொஞ்சம் டிக்ரீஸ் ஆகிருக்கு. Zee Tamil as well as increase ஆகிருக்கு. ஸோ இந்த வாரம் நாற்பத்தி ஆறாவது வாரத்துக்கான இருபத்தி ஐந்தாவது இடத்த பிடிச்சிருக்க சீரியல் எதுன்னு பார்த்தீங்கன்னா Vinodhini, two point seven seven rating. And இருபத்தி நாலாவது இடத்த பிடிச்சிருக்கிறது Pudhu Vasantham, three point zero four rating. And இருபத்தி மூணாவது இடத்த பிடிச்சிருக்கிறது Lakshmi, three point three six ratings. And இருபத்தி இரண்டாவது இடத்த பிடிச்சிருக்கிறது Ilakkiya, three point five two rating. So இது எல்லாமே வந்து சன் டிவி சீரியல்ஸ் தான் லாஸ்ட்டு ஃபோர் பிளேஸ் பிடிச்சிருக்கிறது. அண்ட் இருபத்தி ஒன்றாவது இடத்த பிடிச்சிருக்கிறது எந்த சீரியல்னு பார்த்தீங்கன்னா Sandhya Ragam, three point five six rating. இருபதாவது இருபதாவது இடத்த பிடிச்சிருக்கிறது Veera, three point seven one ratings. And பத்தொம்போதாவது இடத்த பிடிச்சிருக்கிறது திருமாங்கல்யம் அண்ட் மகாநதி. ரெண்டு சீரியலுமே வந்து சேர்ந்து பத்தொம்போதாவது இடத்த பிடிச்சிருக்காங்க, four point zero nine ratings வாங்கியிருக்காங்க. அண்ட் பதினெட்டாவது இடத்த பிடிச்சிருக்கிறது ஜீ தமிழோட Parijatham, four point two nine rating. பதினேழாவது இடம் Aadukalam, four point four zero rating. And பதினாறாவது இடம் சின்னஞ்சிறு கிளியே, இதுவும் ஜீ தமிழ் தான், four point four two ratings வாங்கியிருக்காங்க. அண்ட் ஃபிஃப்டீன்த் பிளேஸ் எந்த சீரியல்னு பார்த்தீங்கன்னா ஜீ தமிழோட Anna, five point one four ratings. And பதினாலாவது இடம் Ayali, five point two zero rating. And thirteenth place Karthigai Deepam, five point three five rating. So இதான் வந்து ஜீ தமிழோட first serial, I mean first place பிடிச்சிருக்க serial Karthigai Deepam, five point three five rating urban plus ரூரலில். And பன்னெண்டாவது இடம் Sindhu Bhairavi, five point six four rating. பதினொன்றாவது இடம் சன் டிவியோட Hanuman, seven point zero six ratings வாங்கியிருக்காங்க. அண்ட் டென்த்து பிளேஸ் ஸ்டார் விஜயோட Chinna Marumagal, seven point two five rating. அதுவும் வந்து செவன் தேர்ட்டி ஸ்லாட்டில் நல்ல ரேட்டிங்ஸ் தான் இது. செவன் பாயிண்ட் டூ ஃபைவ்ன்றது ஸ்டார் விஜய்க்கு ப்ரைம் ஸ்லாட் வந்து நல்லா பூஸ்டப் ஆகி விட்டுருக்கு. அண்ட் நைன்த்து பிளேஸ் எந்த சீரியல்னு பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து ஸ்டார் விஜயோட Pandian Store season two, seven point six four ratings. Eighth place Sun டிவியோட எதிர்நீச்சல் தொடர்கிறது, eight point three three ratings வாங்கியிருக்காங்க. ஏழாவது இடம் சன் டிவியோட Marumagal, eight point three five ratings. And ஆறாவது இடத்த பிடிச்சிருக்க சீரியல் எதுன்னு பார்த்தீங்கன்னா சன் டிவியோட Annam, eight point five four rating. ஐந்தாவது இடம் டாப் ஃபைவ்க்குள்ளே வந்துட்டாங்க ஃபைனலி ஸ்டார் விஜயோட Ayyanar Thunai, eight point six three rating. And fifth place sorry fourth place Siragadikka Aasai, eight point seven eight rating, நல்ல ரேட்டிங் தான். And third place Singappenne, eight point nine four rating. So Siragadikka ஆசைக்கும் சிங்கப்பெண்ணுக்கும் ரொம்ப கம்மியான டிஃப்ரென்ஸ் தான். Second place Kayal, nine point one zero, so நல்லா இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அண்ட் ஃபர்ஸ்ட் பிளேஸ் ஆல்வேஸ் மூன்று முடிச்சு, nine point six one ratings. இது கொஞ்சம் டிக்ரீஸ் ஆகிருக்கு லாஸ்ட் வீக் கம்பேர் பண்ணக்குள்ள. ஸோ இதான் வந்து வீக் ஃபார்ட்டி சிக்ஸ்க்கான top twenty five urban plus rural ratings. So இந்த சீரியல்ஸில் உங்களுக்கு பிடிச்சது பிடிக்காதது எதுன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இது போன்ற அப்டேட்ஸ் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டார் விஜய், ஜீ தமிழ்ஸ் அண்ட் சன் டிவியோட தனித்தனி சீரியல் செட்டிங்கில் அப்லோட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.